ஒரு அரசர் ஒருவர், அந்த அரசருடைய அந்த அரசவையிலே ஒரு அமைச்சரை அந்த அரசர் ரொம்ப நெருக்கமாக வைத்திருந்தார். மற்றொரு அமைச்சர் பார்க்கிறார், என்ன இவரை அரசர் ரொம்ப நெருக்கமாக வைத்திருக்கிறாரே, பொறாமை கொண்டார், நாம் நெருக்கமாக வேண்டும் அரசருக்கு என்று பொறாமை கொண்டு திட்டம் தீட்டுகிறார், சதி செய்கிறார். என்ன செய்வது, இந்த நெருக்கத்தை எப்படி பிரிப்பது என்று நினைத்தவர் அரசருக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த அமைச்சர் அரசவையை விட்டு போன பின்பு இந்த பொறாமை கொள்ளக்கூடிய அமைச்சர் என்ன செய்கிறார், அரசரிடம் போகிறார். அரசரே, அவரை நீங்கள் ரொம்ப நெருக்கமாக வைத்திருக்கிறீர்கள், அவர் உங்களை பற்றி ரொம்ப தப்பாக பேசிக் கொண்டிருக்கிறார், ரொம்ப இழிவாக பேசுகிறார். என்ன பேசுகிறார் என்று அரசர் கேட்டார். ஒன்றுமுறை அரசரே, அவரை பக்கத்தில் அழைத்து சில ரகசியங்களை நீங்கள் பேசுகிறீர்கள், நீங்கள் பேசுகின்ற பொழுது உங்களுடைய வாயிலிருந்து துர்வாடை வருகிறது என்று அவர் பல பேரிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். சீ, இப்படியா பேசுகிறான் என்னை, அவரை நான் நல்லவன் என்றல்லவா நினைத்திருக்கிறேன் என்று அரசர் சொன்னார். வேண்டுமென்றால் நாளை காலை பாருங்கள், அவர் உங்களிடத்தில் வருகின்ற பொழுது வாயை மூடிக்கொண்டுதான் உங்களிடத்தில் பேசுவார், அதாவது மூக்க மூடிக்கொண்டுதான் உங்களிடத்தில் பேசுவார் என்று சொன்னபொழுது அரசருக்கு கடுமையான கோபம். நாளை காலை நான் அவரை பார்த்துக் கொள்கிறேன் என்று இருந்தார். இந்த பொறாமை அமைச்சர் இதை சொல்லிவிட்டு உடனே அந்த அரசருக்கு நெருக்கமாக இருக்கிற அமைச்சர் அவரை அந்த காலை விருந்துக்கு அழைப்பு கொடுத்து விட்டார். விருந்துக்கு அழைப்பு கொடுத்து அதிகமாக வெங்காயம் வெள்ளை பூண்டு அதை நல்ல முறையில் சாப்பிட்டார். சாப்பிட அரசவைக்கு வர வேண்டும். அரசவைக்கு வந்தார். அரசர் கவனித்துக் கொண்டிருக்கிறார். ஓ, நம்முடைய வாயை பற்றி இவன் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறான், இவனை நாம் நல்ல முறையில் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று அரசர் கவனித்து பார்க்கிறார். இவர் வந்தார், நாம் வெங்காயம் வெள்ளை பூண்டு சாப்பிட்டு இருக்கிறோம், அரசருக்கு ஏதாவது வாடை துர்வாடை அவர்களுக்கு அடிக்கும் என்று அந்த கையை அப்படியே மூக்குக்கும் வாய்க்கும் கையை வைத்துக் கொண்டு அந்த அரசருக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு அரசர் பேசினார். அரசருக்கு கடும் கோபம் வந்தது. உன்னை என்ன செய்கிறேன் என்று பார், உன்னை இப்படி நினைத்தால் நீ இப்படியா செய்கிறாய் என்று நினைத்து மனசுக்குள் அரசர் நினைச்சாரு. ஒரு கடிதத்தில் எழுதி இந்த கடிதத்தை அந்த அவருக்கு கொடுத்து இதை அந்த அதிகாரிகள் போய் கொடுங்கன்னு சொல்லி அரசர் சொல்லிட்டார். அந்த அரசருக்கு நெருக்கமாக இருக்கிற அந்த கடிதத்தை கொண்டுட்டு போனாரு. அந்த பொறாமை அமைச்சர் அதை பார்த்து கொண்டே இருக்கிறார். பார்த்து கொண்டே இருந்து வேகமாக போயிட்டு அவருக்கு என்னடா, பொதுவாக அரசர்கள் அன்றைய காலகட்டத்தில் கடிதம் கொடுத்தால் ஏதாவது சன்மானங்கள் பரிசுகள் வழங்கப்படும். இவர் வேகமாக போனாரு. நம்ம இப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறோம், அரசர் பரிசுக்கு கடிதம் கொடுத்திருக்கிறாரு. ஏப்பா அது என்ன கடிதம்? இல்லை, இந்த அதிகாரியை போய் அரசர் கொடுக்க சொன்னார். உனக்கு எதுக்குப்பா சிரமம், கூட நான் கொடுத்துருவேன். அந்த கடிதத்தை வாங்கி கொண்டு போனார் பொறாமைக்கார அமைச்சர். வாங்கி கொண்டு போய் அந்த அதிகாரிகள், சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கொடுக்கிறார். அதிகாரி கொடுத்துவிட்டு எனக்கு சன்மானம் கொடுங்கள், பரிசு கொடுங்கள் என்று பொறாமை அமைச்சர் கேட்கிறார். என்னது சன்மானமா? கடிதத்தில் என்ன எழுதியிருக்கிறது என்று தெரியுமா? கடிதத்தை கொண்டு வருவரை நல்ல முறையில் அடித்து துவைத்து கொலை செய்து அவருடைய தோலை உரித்து எனக்கு அனுப்புங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
அடடா, இந்த கடிதம் என்னுடையதல்ல, என்னை மன்னித்து விடுங்கள், வேறொருத்தருக்கு வந்தது. அதெல்லாம் முடியாது, பொய்யெல்லாம் இங்க பேசக்கூடாது, நீ போட்ட ஆளுக்காள். அடுத்த நாள் காலையில் அரசருக்கு நெருக்கமாக இருக்கிற அமைச்சர் வந்தார். அரசர் ஆச்சரியத்தோடு பார்த்தார். உனக்கு தான் நான் சீட்டு கொடுத்து அனுப்பினேனே, சீட்டு என்ன ஆயிற்று? உடனே அந்த நெருக்கமாக இருக்கக்கூடிய அமைச்சர் விவரத்தை சொன்னார். உடனே அரசர் புரிந்து கொண்டார். அரசர் சொன்னார், பொறாமைக்காரன் அதற்கு உண்டான கூலியை அவன் பெற்றுக் கொண்டான் என்று அரசர் சொன்னார். ஆகவே இந்த உலகத்தில் நிறைய பேர் பொறாமை எண்ணம் என்பது இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த பொறாமை எண்ணம் என்பது யார் கொள்கிறார்களோ அவர்களுக்கு தான் அது பெரிய பாதிப்பை தரக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பொறாமை என்ற எண்ணத்தை விட்டு நம் அனைவர்களையும் பாதுகாப்பானாக. பொறாமைக்காரர்கள் பொறாமையிலிருந்து ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களையும் பாதுகாப்பானாக.